நாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்னதானம் செய்வதாக இருந்தால் நாம் தான் பக்தர்களுக்கு வழங்க வேண்டுங்க. இப்போ ஒரு கோயிலில் அன்னதானம் அப்படின்னா கோயிலில் மற்றவங்க கொடுக்குறாங்க, அதை வாங்கி சாப்பிட்றது மட்டுமே அன்னதானம் இல்லைங்க. நீங்கள் ஒரு அந்த கோயிலில் ஒரு கும்பிடிக்க வச்சுக்கோணுங்க, ஒரு வேண்டுதல் வச்சுக்கோணும். அந்த வேண்டுதல் நடந்ததும் நீங்கள் அன்னதானம் சாத்துங்க. அதோடைய மகிழ்ச்சியே பெரும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் அன்னதானம் செய்து பாருங்கள், அதனுடைய மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு உண்டான பரிவர்த்தனைகள், உங்களுக்கு உண்டான வேண்டுதல்கள் நிறைவேற பின்பு நம்ம செலுத்துகிறோங்க. ஸோ மற்றவங்க அப்படி தானே செலுத்துவாங்க. ஸோ கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, அன்னதானம் செலுத்துங்க. ஒரு மன நிம்மதி நிறைவை கொடுக்குங்க. எந்த ஒரு தானமாக இருந்தாலுமே அதனை செய்பவர்கள் தாங்கள் தான் நேரடியாக சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டுங்க. அதனை தங்கள் காரணங்களால் தன் காரணங்களால் அன்னதானம் என்றும் சொல்வார்களாமா. தைப்பிறக்க கொஞ்சமாக ஒரு கிலோ தயிர் சாதம் மட்டும் செய்து அதனை தானமாக வழங்குவதும் அன்னதானம்தான். இலை போட்டு விருந்து வைப்பது அன்னதானம். அதனை எத்தனை பேருக்கு செய்கிறோமோ என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு ஆயிரம் பேருக்கு இலை போட்டு பரிமாற அன்னதானம் செய்கிறோம் என்று வைத்து கொண்டால் அதனை உடல் ரீதியாக ஒருவரால் மட்டுமே செய்ய இயலாது அல்லவா? அதற்குரிய பணத்தினை எவர் எவர் செலவழிக்கிறாரோ அவருக்கு அந்த தானத்தினை செய்த பலன் ஆனது போய் சேருங்க. அன்னதானம்ன்றது ஒருவர் மட்டுமே செய்யக்கூடிய விஷயம் இல்லைங்க. அதில் நிறைய பேருடைய பங்களிப்புகள் இருக்குது. ஸோ அத்தனை பேருக்குமே ஸோ அது பலன்களாகப்பட்டது போய் சேருங்க. அதனால் இந்த அன்னதானம் செய்வதால் நிறைய பேருக்கு பலன்களும் அவங்களுடைய பரிகாரங்கள் நிறைவேற்றப்படக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க. ஸோ அன்னதானம் செய்து பயன்பெறுங்க. அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.